வைடா வைடா.
நாங்கள் தான். ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பரலா மீன் வந்து குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு கிடையாது, பரலா மீனை வர சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ரயிஞ்சோரை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். நான் வந்து மச்சான் தான் உட்காந்துக்கிறான். அவன் தான் சொல்லாமல் கொள்ளாமல் பரலா மீனை வெட்டிட்டான். பரலா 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 வறுவல் போட போகிறோம். பரலா மீனை வந்து நம்ம வந்துட்டு இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணுமே. ஏன்னாக்கா பரலா மீனோட அந்த தோல் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும். அதனால் இது வந்து உரிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இவனை உரிக்க சொல்லிட்டோம். நல்லா உரிக்கிறான், நல்லா உரிப்பான்னு சொல்லிட்டு இவனை உரிக்க சொல்லிட்டோம். பார்த்தீங்களா தோல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தோல் கரடு முரடாக இருக்கா? சதையை பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. பரலா நான் வந்து நல்லா மீன் வெட்டுறது நல்லா எக்ஸ்பர்ட் இவன். சரியாக வெட்டுவான். பேர் வந்து சுதர்சன். நாங்கள் தான் நடுக்கடலில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான். நாலே பேர் தான். 1 2 3 4, நாலே பேர் தான். எல்லாம் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் மட்டும் இப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். சமைச்சு முடிச்சோன்னா சாப்பிட போயிடுவோம். நாங்கள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. மாஸ்க்கு தூக்கி கழுத்தில் போடுறோம், வீடியோ மஜாவாக எடுக்கிறோம். நாங்கள் தான். பாருங்க, மீன் பேர் வந்து பரலா. ஏன் இந்த மீனுக்கு வந்து பரலான்னு பேர் வந்துச்சுனாக்கா, இந்த மீன் வந்து கடல் கடையில் போகக்குள்ள இந்த மீன் வந்து என்ன மற்ற மீன்லாம் தரைச்சி பயந்து ஓடிடும். அதனால தான் இந்த மீனுக்கு வந்து பரலா அப்படி சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க பேர். எல்லாம் இப்போ அந்த மீனெல்லாம் பரப்பி விட்ருமா, அதனால் பரலாவான். மற்ற மீன் இருக்கிற இடத்த இந்த மீனை போய்ட்டு பரப்பி விட்ருவோம், அதனால பரலான்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க பேர் பரலா. This is the பரலா fish. கையை வேறு வலிக்குது. தோலை இப்போ உரிக்கிறேன், அழகாக காட்டுறேன் பாருங்க. ஏன்னா க்ளவுஸை போட்டு தான் உரிக்கணும், அப்போ தான் வாட்டப்படும். உருடா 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 சொல்கிறா, ஏதாவது இப்படி தான் உரிக்கணும் சொல்கிறா. ஏய் சொல்ல புரியல, இப்போ நீ இப்படி தாங்க உரிக்கணும் பாருங்க.
தேவையில்லை
நாங்கள் தான் சொன்னேன் எல்லாமே சொல்லு, அதை சொல்லு.
தேவையில்லை, எல்லாம் நாங்கள் தான் வச்சு கொடுத்தீங்க.
நாங்கள் தான் எல்லாம் நாங்கள் தான் வச்சு கொடுத்தீங்களாவா?
எடுத்து வீடியோ.
சரி சரி, அவன் வெட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் கிட்ட ஆகும் போல. நம்ம வீடியோ வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் தான். அது வந்து சட்டி பண்ணை கழுவிட்டு இருக்கா பிரவீன். ஓகே பாய், நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ வந்து துண்டு போட போகிறான் அவன். நாங்கள் தான் சொல்லிட்டு நாங்கள் தான் நாங்கள் தான் சொல்லிட்டு சொல்லிட்டு இப்போ துண்டு போட போகிறான். துண்டு எப்படி போடுறதுன்னு சொல்லி கேட்குறான். துண்டு எப்படி போடணுன்னா, துண்டு எப்படி இருக்குமோ துண்டு துண்டாக போடணும், அதான் துண்டு.
நாங்கள் தான் நடுக்கடலில் மீனை வர சாப்பிட போகிறோம். எப்படியா கட்டாமனா வெட்டுறா, ஆனால் பீஸு பீஸாக இருக்கணும்டா. விட்றா வெட்டுறா. ஆ போட்டா பேர் துண்டை, அதுதான் துண்டு. ம் போடுறா போடுறா, துண்டு துண்டா போடுறா.
ம் ஆ போடு போடு, அது எல்லாத்தையும் எப்படி அதேமாரி துண்டு துண்டா போட. சூப்பராக போடுற துண்டு. மச்சான் வந்து சூப்பராக துண்டு போடுறான். போடுவேல துண்டு, ஏன்டா துண்டே சூப்பராக போடுற, அப்புறம் என்ன? நான் இங்கே தான் நடுக்கடலில் நான் பரலா மீன் வறுவல் லாஸ்ட் வரைக்கும் இதே தான் சொல்லிட்டு இருக்கேன், வேறு எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினைப்பாங்கடா.
இருக்காங்க.
என்னதெல்லாம் சொல்கிறது? ஓகே
மக்களே, எதாவது ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம். கையை வேற வலிக்குது. எதுக்கு நான் அந்த பேண்டு போட்டிருக்கேன்னா, முடி வந்து கண்ணில் கண்ணில் படும்ல, அதனால பேண்டு போட்டிருக்கேன். மச்சான் வெட்டிய போகிறான், வெட்டி முடிக்க போகிறான். மச்சானுக்கு பர்த்டே வந்தா சரி கட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நாங்கள் வந்து கடலுக்கு வந்துட்டு ரெண்டு வலை எடுத்துகிட்டு வந்தோம். வஞ்சர மீன் பிடிக்கிற வலை தடச்சா வலையும், அப்புறம் ஐல மீன் பிடிக்கிற 500 கன்று வலையும் எடுத்துகிட்டு வந்துருக்கோம். நாங்கள் 500 கன்று வலைன்னு அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் ஐல மீன் பிடிக்கும் அது. ஏன்னா 500 கன்று இறக்கத்தில் இருக்கோம்னா 500 கன்று வலை ரெண்டே எடுத்துகிட்டு வந்து ரெண்டே இன்றைக்கி ஒரே புட்டியாக வச்சு இறக்க போகிறோம்.
நான் ரேட்டா எதை சொல்லிட்டா?
நம்ம வந்துட்டு
ரேட்டா எதை சொல்லிட்டா?
இல்லை, பாக்கியெல்லாம் ரேட் ரேட்டாக விற்கிறானுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இப்போ நாங்கள் கலந்துட்ருக்கோம். அப்போ தான் மீனுக்கு எந்த ஒரு வாடையும் வராது சாப்பிடக்கோல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சுதர் சாப்பிட்டு வீடியோ வச்சுக்கா. இங்கேறா என்னறா இதாங்க எண்ணெய்.
அவர் சமைக்கிற மாதிரி பண்ணுவார். இப்போ
எண்ணெய் எதுக்கு ஊற்றுறனாக்கா தோசைக்கல்லில் ஊற்றி வறக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் வீடியோறா அங்கே கேமரா அங்கே பார்த்துட்டு இருக்க போடுறா. இது உப்பு.
மேலே ஸ்பேஸ் வச்சுக்கோ.
உப்பு விட்டாது, உப்பு போட்டால் தான் இது டேஸ்ட்டாகவே இருக்கும். குழம்பா இருந்தாலும் சரி, சோறாக இருந்தாலும் சரி, வறுவலாக இருந்தாலும் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் உப்பு. இதுதான் வந்துட்டு டப்பா, பீடி வைக்கிற டப்பா. ஆனால் நாங்கள்லாம் பீடி வைக்க மாட்டோம். நிறைய பேர் இதில் பீடி டப்பா யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கடுகு. மற்றதெல்லாம் ஃபயர் பாக்ஸு, தீப்பெட்டி, இதெல்லாம் தான் இருக்கும். இப்போது நாங்கள் வலைக்கு பக்கத்தில் அடுப்பு வச்சு சமைக்க போகிறோம். ஏன்னா திடீர்னு ஃபயர் ஆனாலும் ஃபயர் ஆகும் சொல்ல முடியாது. ஏய் மொளா சந்து போடுறாங்க, வீடியோடா புறா. ஆ எடு எடு. இப்போ வந்து இலைக்கன் வந்து மொளா சந்தை போட்டிருக்கிறாரு. நிறைய போடலிருக்கேன் நல்லா காரசாரமா. நாடு மிளகா சாந்து எப்படி கொல கொலன்னு இருக்கு, போ இருக்கு. இப்போ வந்து நம்ம சுதர்ச மச்சான் வந்து மீனை நல்லா அலசி சுத்தமாக கழுவிட்டு இருக்கான். அவங்கள்ட்ட காமிக்கிறேன் பாருங்க. டன் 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 வெட்டி முடிச்சிட்டான் எல்லாத்தையும்.
ஒரு 2-3 தானே அழைச்சிக்கா.
மச்சான் நல்லா சுத்தமாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும், பார்த்துக்க. அலசு அலசு அலசு. இனிமேல் செம நல்லா அப்படியே சுத்தமாக சூப்பராக அலசி வச்சிருவோம். வெட்டினா தலை இருக்கும், தலை மட்டும் அங்கே இருக்கு பாருங்க, தலை. டன் டடன் டடன்.
ஒன்று
ஐயோ அலசி சுதர்சனே நல்ல பீஸுடா. போன மாட்டுக்கறி மாதிரி இருக்குடா கலரு. போறா போறா போறா, நல்லா அலசுடா அலசுடா. பார்த்தீங்களா, இது வந்து சாயந்தரத்துக்கு, சாயந்தரம் இந்த பீஸ் வந்து சாயந்தரத்துக்கு.
அவங்க இது இல்லை, அந்த 32 பல்லு அது வந்து சுகர் இருக்காங்களா குறைச்சிக்கலாம் அவங்க வருமா அப்படின்னு
ஊஹூ இப்படியாச்சும் தம்ப்ளைன் போட்டுற வேண்டியதான்.
டாக்டர் ஒரு 1300 ரூபா ஒரு நாளைக்கு.
தம்ப்ளைன் நடுக்கடலில் கடவரா, சி கடவரா சொல்கிறேன், பரலா மீன் வறுவல்
அதுவும் போட்டோம். அப்படின்னு திரும்ப வலிச்சிச்சு. அது மயிலா பூச்சின்னு போய் பல்ல பிடிங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பல்லையா
தம்ப்ளைன்ட்டு.
இல்லை, 32 பல்லையும் வலிச்சுட்டான். அதுக்கப்புறம்
அடுத்தது உப்பு தான் போட்டுருக்காரு இலக்குன்னு. உப்பு நம்ம வந்து மொளா சந்தை வந்து மூடிடலாம்.
ஏ மிளகா அந்த முறை
மூடி நல்லா டைட் பண்ணிக்கலாம்.
வீடியோவில் பார்த்துட்டு
எண்ணெயை தூக்கி காட்டலாம் நம்ம இப்படி தான் எண்ணெய்னு.
போடா வேணுன்னு கேட்பானோ கமெண்ட்ல.
போடா என்னன்னு சொல்லிடுவீங்களா? நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிளகா சந்தெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு இருக்கோம் பாருங்க. நல்லா கொய்யா கொய்யா கொய்யான்னு கிளறி சரியான பீஸு.
நல்லா
அழுக்கா இருக்கு.
நம்ம வந்து அடுத்தது வறுத்து வைக்கிற காட்டுற கேமரா ஓடுது வர்றா. இப்போ நாங்கள் வந்து கடல் மேலே வந்து எப்படி பற்ற வைக்கிறோன்னு பாருங்கள். ஃபயர் கேம்ப்பு சென்னா குன்னி போல இருக்கும் ரன்னாங்குன்னி. அதுக்கே இதில் குச்சியெல்லாம் ஊறி போய் கிடக்கு, பத்த மாட்டேங்குது.
ஏ வலையில கீரை போட்டுறாத, இதில் வை போடு.
ரெடியா?
ஆ வைடா வைடா, தட்டை வைடா
ஆ விடு. என்ன எப்படி சுதர்சனா நாங்காடு தட்டு தட்டை வச்சாச்சு.
வைடா, தட்டை வை. அது முடியாது முடியாது.
அது
பீடி டப்பா முடியாச்சு.
பீடி டப்பா முடியாச்சு.
ஒரே நெருப்பு வளகிட்டு போகுது.
போதா?
ஆமாம் இருக்கேன், ஆபத்து இருக்கேன்.
என்ன அங்கே இல்லைடா.
ஆ போதும் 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 போதும்.
ஏதாவது தூக்கிட்டு குறுக்க வச்சிருன்னு வச்சுக்க, ஒன்றும் பண்ணாது.
என்ன ஊத்துறா, என்ன ஊத்துறா? கை க்ளோஸ்
இப்போ நாங்கள் எண்ணெய் ஊற்ற போகிறோன்னா
கையில் வச்சு கீழே இருக்குண்ணா. என்ன
இருக்கு இருக்கு.
பாருங்க,
ஊத்துறா.
ஊத்துறா, நிறையா ஊத்துறா.
ஏன்டா இப்படி கழட்டுனா? ஏ போதும்டா. அதில் அந்த ஓப்பன் மட்டும் பண்ணிட்டு ஊற்ற வேண்டியதுண்ணா.
போதுமா?
போதும், லைட்டாக ஊற்றிடு.
இன்னும் கொஞ்சம் ஊற்று ஊற்று ஊற்று.
போடு போடு இல்லைங்க.
இருடா இருடா இருடா, ஹீட் ஆகி ஹீட் ஆகி.
என்ன நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. வலிக்கிட்டு என் காலில் விழுந்தா காலு காலி.
பக்கத்தில் நான் தான் இருக்கேன்.
ஏய் இந்த ஓட்டை வழியாக வரும் என்ன?
ஐயையோ,
அது இங்கே ஒரு ஓட்டை இருக்குது, ரெண்டு ஓட்டை.
அது அங்கே தான் ரெண்டு ஓட்டு. ஏய் நான் தெரியுறேண்ணா. ஏய் என்ன ஏறா பொரியுறதுறா பொரியுறது ஏறா ஏறா ஏறா. மிளகா கம்மியாக இருக்கு போல. போதுண்டா போதுண்டா.
நான் எல்லா பீஸும் எல்லாம் போட்டு தட்டு எடுத்துட்டுமா?
அங்கே ஏறா போறா இல்லைறா.
கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குமா?
ம் போட்டு போட்டு எல்லாத்தையும் போட்டு
எல்லாத்தையும் ஒன்றா போடு.
எல்லாத்தையும் போட வேணாம்.
அது ஆனில் தான்டா இருக்காது, அப்படியே தெரியும்.
போடலாமா?
ஆனால் ஆனில் தான் இருக்கு.
என்ன இருக்குல்ல அந்த இடத்துல மட்டும் போட்டு ஆகட்டும்.
இப்போ தான் ஆஃப் பண்ணிச்சா? அதான் நான் ஆனில் தான் இருக்கேன்.
நம்ம கரணம் எப்படியா? நான் போய் தட்டுட்டேன்.
இங்கே என்னறா நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்க வந்துட்டு மீனை போட்டு இருப்பாங்க, நான் பெரட்டி பெரட்டி போடுவேன். அதுக்காக தான் அந்த கரண்டி.
சொல்லு, முதல்ல நான் தான் ஓடணும்.
போட்டிலே அதிகமாக வேலை செய்கிறது நான் தான்.
அப்பா
உண்மைனாக்கா எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, இல்லைனாக்கா நோன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நோ நோ நோ
இப்படியே காட்டிகிட்டே இருக்கிறேன், என்னத்த சொல்கிறது? ஆ ஆ இல்லை என்னத்த சொல்கிறதுன்னு கேட்குறேன். இங்காட்ட இங்காட்றா.
இல்லை, மீனை திரும்ப போகிறோம்.
நாங்கள் தான் நாங்கள் தான் நாங்கள் தான். இப்போ நம்ம வந்து இந்த யூடியூப்பில் இன்ஸ்டாவில் வர்ற ஒருத்தர் ஒருத்தர் டைலாக் நான் சொல்லுவேன், யார் யாருன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
மீன் வறுத்தாச்சு.
இது தெரியும். பஸ் டைலாக் வந்துட்டு இதுதான். நாங்கள் தான் நாங்கள் தான் நாகப்பட்டினமே நாங்கள் தான், கடலே நாங்கள் தான். ஒருத்தர் டைலாக். இன்னொருத்தர் டைலாக்கு, ஏ அக்கா பாருங்கடா. இன்னொரு டைலாக் இருக்குங்களா, அது என்ன அப்படின்னு?
சொல்லு, எல்லாமே சொல்லு.
ஏ அக்கா பாருங்கடா, அக்கா வந்திருக்கேன்டா பாருங்கடா.
அடுப்பு எரியுதா?
அடுப்பா ஏ லைட்டாக ஏறிது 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 ஏறிது.
ஆஃப் ஆயிடுச்சு. இல்லை, ஆஃப் ஆயிடுச்சு.
இப்போதான் ஏறிது ஏறிது ஏறிது.
ஆ
ஆ, எரியுது எரியுது எரியுது.
அப்புறம் அடுத்த டைலாக்கு, வணக்கம் மக்களே,
அதான் உங்க
வணக்கம் மக்களே, நான்
அப்புறம் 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 நாய் நாய்.
உங்கள் மங்குஸ் மண்டையன். ஆ அப்புறமா
யாத்தே யாத்தே யாத்தே.
அத்தே யாத்தே. வணக்கம், நாகை மீனவன். மீனை மீனை பெற்ற சொந்தங்களாகிய பகிர்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
ஏ அது சொல்லக்கூடாது. நாகமணி நான் அதை மட்டும் சொல்லிட்டு யாருன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லு.
வணக்கம் நாகை மீனவன். ஏன்னா இது பெரிய ஏரியா தானே, விடு.
போடல.
மச்சான் எனக்கு பா நல்லா வந்துட்டு இருக்குப்பா. கல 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 கலன்னு.
கை எடுத்துக்கோ அப்புறம்.
கரெக்டாக இருக்குங்களா? நல்லா வறுவல் ஆகிட்டு இருக்கு இப்போ தான்.
அதுக்கே அவ்வளோ.
இவரு இங்கே ஜூஸ் போட்டு போனா.
எனக்கு லைட்டாக பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு சரியில்லை. ஏன்னா நைட்டில் மழை பெஞ்சிருந்துச்சு பயங்கரமாக. மழை பெஞ்சிக்கிட்டு சலசலன்னு இருந்துச்சு. எல்லாம் தண்ணியில மழை தண்ணி தண்ணியில் அப்படியே ஊறி போயிட்டேன் அப்படியே. நான் வந்து அதனால் பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு காலையிலே சாப்பிட்டுட்டேன். அதனால் நான் வந்து வெறுசாக தான் அந்த மீன் வந்து நான் சாப்பிட போகிறேன். குர்ரா மீனை குர்ரா வந்து பார்த்தீங்களா, மீனை எடுத்துட்டு வந்தாச்சு.
அதான் உபவாசமா இருக்கும்.
அடுப்புல இருந்து எடுத்தாச்சு. அதையும் வீடியோ எடுக்கல.
ஆ
திரும்பி அடுத்த ரோல் போட்டு எடுக்கிறாங்க. சரி பரவாயில்ல, இதை சாப்பிட்டுட்டு நம்ம வீடியோவை க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவோம். ஓகேவா?
அப்படியே கழுவிடுறேன்.
இப்போதான் அதிகமாக போயிட்டு.
அழகாக இருக்கு,
அதெல்லாம் மாட்டோம்.
அழகாக இருக்கு, சூப்பராக இருக்குது. பிடிச்சி மீன் பிடிச்சி ஒன்றா தான் இருக்கும்.
எங்க மீனா?
நல்லா இருக்கு. ஐயோ கேட்குறாங்களே,
அந்த மூடியில் அப்படியே சோறு போட்டு கூட சாப்பிட போறேன்டா.
பசி போல கூட.
ஆ ஆமாண்டா, உப்பு கறி மாதிரியே இருக்கா?
ஆய் பறக்குது.
யாருக்கு நிறைய.
செம்மையாக இருக்குது. வெறும் முள்ளதாக இருக்குது, தூக்கி போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானாக்கா முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் பிடிச்சிருந்தானாக்கா நீங்கள் மட்டும் பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தானாக்கா உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. ஓகே ஓகே பாய். இப்போ சுதர்சன் வந்துட்டு டிஃபன் எடுத்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போட போகிறான். இல்லை அவன் மட்டும் போட்டுக்கிட்டான் போல. சரி ரைட்டு விடு. Okay bye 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 bye. Subscribe பண்ணுங்க நம்ம குட்டிமன் சேனலை. பாய். ஐயோ குண்டு சட்டையில் குதிரை வட்ட திருப்பட்டுருக்கோம். நடுக்கடல்ல
ஏன் எந்த இங்க வந்து எண்ணெய் இல்லாம கறி.
பர்லா மீன் குளம், மீன் வறுவல், பர்லா மீன் வறுவல் நடுக்கடல். பாய். ஏய் வர.